பார்க்க போகிற property Arasankalani. Arasankalani on main ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற independent individual duplex triple B H K. இந்த வீடை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். property லொக்கேட் ஆகிருக்கிற இடம் அரசான்கழனி. அரசான்கழனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, medavakkத்திலிருந்து மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், பெரும்பாக்கத்திலிருந்து ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், ஆன் மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்கிற இந்த property Selaiyur registration வரும். தாம்பரம் தாலுக்கா சேலையூர் ரிஜிஸ்ட்ரேஷன், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, individual independent duplex type triple B H K, ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ரிபிள் பிஹெச்கேவாக கொடுத்துருக்காங்க. இந்த property வந்து ஒரு இண்டிபெண்ட் இண்டிவிஜுவல் தனி வீடு, நியூ கன்ஸ்ட்ரக்ஷன். நாங்கள் நாங்கள் வீடியோ எடுக்க போகும்போது தான் பார்க்கிங்கே வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஒர்க்கு வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிருக்கும். ரெடி டு ஆக்குபைடில் ஒரு ட்ரிபிள் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் டைப்பில் கொடுக்குறாங்க. CMDA அப்ரூவலில் இந்த property இருக்குது. தாராளமாக seventy to eighty percentage loan வரைக்கும் வாங்கக்கூடிய ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த property இருக்குது. ஒரு நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய property. Arasankalani, Sithalapakkam, Ottiyambakkam, காரணை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமி, விவசாயம் செஞ்சிட்டு இருந்த புஞ்சை நிலங்களில் தான் அவங்க லேஅவுட்டே பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்க. தண்ணி பிரச்சனை, தண்ணி சவுடு தண்ணி கூட இருக்காது. ஒரு நல்ல தண்ணியாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பீஸ்ஃபுல்லான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்ஷியல் சோனில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் லேக்ஸ் வந்து நெகோசியேஷனோட கொடுக்குறாங்க. நம்ம property எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான முதல் பேசிக் டாக்குமெண்ட் கிளியரேஷன் தான். நாங்கள் டேரெக்டாகவே மீட்டிங் கொடுத்துருவோம். Y T PROPERTIES-ஐ பொறுத்த வரைக்கும் ரேட் நெகோசியேஷன் நாங்கள் பேசவே மாட்டோம். டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான் கொடுப்போம். ஓனர்கிட்ட நீங்கள் என்ன நெகோசியேஷன் பேசுவீங்களோ அதுதான் உங்கள் ப்ராப்பர்ட்டியுடைய ரேட். அப்படி இந்த property உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் சொல்லுவாங்க. உங்கள் property, இந்த property பொறுத்த வரைக்கும் south ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஃபேஸிங்கோடைய ரோட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட இந்த property இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து கோர்ஸ் இருக்குது. ஆனால் ப்ராப்பர்ட்டியை பில்டிங் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிட்டாங்க. பார்க்கிங் வந்து அந்த கோர்ஸில் வந்து பார்க்கிங்கும் செம்பு வாட்ரு செம்பு வந்து அதில் பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ கோஸ் ஏரியா வந்து பார்க்கிங்காகவும் செம் செம்பாவும் செம்பாவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடுச்சு. மற்ற இருக்கிற ஏரியா வந்து பில்டிங்காக வந்து ஸ்ட்ரைட் பண்ணி பண்ணிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் வீடு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு செப்பரேட் ரெஸ்ட் ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப பெருசாக வேணும் அப்படின்னு இல்லாதவங்க கிச்சன் எனக்கு சின்னதாக இருந்தால் ஓகே, எனக்கு வந்து ஒரு ட்ரிபிள் பிஹெச்கேல ஒரு நல்ல வீடு வேணும் அப்படின்னா இந்த வீடை பிளான் பண்ணுங்கள். ஏன்னா கிச்சன் வந்து நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கே வந்து அது ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. உங்களுக்கும் அதே மாதிரி இந்த வீடியோவிலே ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இந்த ப்ராப்பர்ட்டியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் கொடுத்துட்றாங்க, வாக்கிங் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க, அப்படியே வந்து டெரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் டைமென்ஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு நிறையா பார்க்கணும், நிறையா இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டிஸ், அப்பார்ட்மெண்ட்டு பார்க்கணும் அப்படின்னா Y T PROPERTY'S YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்ககிட்டயும் இதே மாதிரியான தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னா Y T PROPERTY'S YouTube சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் ரீசேலுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸில் யாசர். Thank you.